Welcome back to Jegavaishu Boutique. Jegavaishu Boutiqueல பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பண்டலில் ஓப்பன் பண்ணி கச்சா முச்சா கச்சா முச்சான்னு கடந்திருக்கும். அந்த சாரீஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டியிருப்பேங்க. ஒரு சூப்பரான என்கொயரி போயிட்டுருக்கு. அக்கா கொஞ்சம் தனித்தனியாக போடுங்கக்கா, சாரீஸ்லாம் ஒரு டைம் வந்ததுன்னா நீங்கள் தனித்தனியாக போடுங்கக்கா, அப்போ தான் எங்களுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்காக மட்டுமே இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ நான் காட்டக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்காங்க. வெறும் 550 தான். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் ஒன்லி தமிழ்நாடு. நான் இப்போ வந்து கொண்டு வர சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கணும், நடுத்தர மக்கள் எல்லாருமே வாங்கணும். ஒரு நல்ல ஒரு அதாவது விலை கம்மியாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா பொருளும் உங்களுக்கு தரமும் உங்களுக்கு நல்லா இருக்கணும், சரிங்களா? அதுக்காக தான் ஒவ்வொரு சாரீ எனக்கு பிடிக்காது, அதை நான் திருப்ப நான் கொடுத்து விட்டுருவேன். நான் அதெல்லாம் நான் வந்து ஷோலாம் பண்ண மாட்டேன். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல சாரீஸ் தான் கொண்டு, அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப உங்களுக்கு அதிகமான விலை கொடுத்து நீங்கள் ஐயோ என்னடா இந்த சாரீக்கு போய் அவ்வளோ விலையா, பரவாயில்ல இந்த ஒரு சாரீக்கு ப்ரைஸ் கரெக்டாக தான் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் நம்மளுடைய சாரீஸ். பார்த்துடலாங்களா? வாங்க. இந்த சாரீ தான். இது வந்து ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல்லே பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து எல்லாமே வந்து பாப்கார்ன் டிசைனாக நான் வந்து நிறைய சாரீஸ் நான் கொண்டு வந்திருப்பேன். எல்லாமே ஸ்டோன் சாரீஸ்லாம் கொண்டு வந்திருப்பேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மல்டிபிள் கலர்ஸுங்க. இந்த ஒரு மல்டிபிள் கலர் சாரீலாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஸ்டோன் சாரீஸுங்க. ரொம்ப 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 அருமையாக இருக்கும். நீங்கள் வேலைக்கெலாம் போகிறீங்கன்னா உங்களுக்கு கட்டுறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நேரம் டைம்லாம் எடுத்துக்க மாட்டீங்க, போன உடனே வந்துடலாம். அந்த மாதிரி வந்து சாரீ வந்து வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெயிலுக்குலாம் உங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான். இல்லை நீங்கள் வீட்டில் நீங்கள் வேலை செய்யும்போது கட்டினா கூட இந்த சாரீ அவ்வளோ லுக்காக இருக்குது. அதுதான் சொல்ல வரேன். நான் ஒன் பை ஒன்னாக நான் வந்து இப்போ தான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் எடுத்தேன். அதை வந்து ஓப்பன் பண்ணி போட்டிருக்கேன் சாரீஸ்லாம். இப்போ நான் vlog-க்காக எடுத்துருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருக்கும் பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு கலருக்கும் 20 20 பீசஸ் வச்சுருக்கேன், சரிங்களா? பார்த்துக்கோங்க. இது ஒன்ஸ் முடிஞ்சதுன்னா இந்த ஒரு சாரீ நான் கொண்டு வர மாட்டேன், நெக்ஸ்ட்டு நான் வேறு தான் கொண்டு வருவேன். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், பிடிக்காதவன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. இந்த சாரீ எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் இது முடிஞ்சால் திருப்பி நான் கொண்டு வர மாட்டேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னு எடுத்து அதை கொஞ்சம் காட்டு தம்பி. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம வந்து இது கிடையாது, இது வந்து ஒவ்வொரு டிசைன்லாம் இருக்குது. அந்த இதெல்லாம் நான் வந்து ஒன் பை ஒன்னாக நமக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ நான் வந்து கொண்டு வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்து எல்லாமே நல்லாவே கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர்ஸ்லாம் நிறையா கொடுத்துட்ருக்கோம். ஷிப்பிங் ஃப்ரீ தமிழ்நாடு, சரிங்களா? ஓகே, இப்போ ஒன் பை ஒன்னாக போயிடலாம். தம்பி இது ஃபுல்லாகவே காட்டிடுங்க. இந்த சாரீ இப்போ தாங்க ஓப்பன் பண்ணியே நான் காட்டினேன், பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சாரியோடைய பல்லு, சாரியோடைய பல்லு.
ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சாரீங்க. ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல், சரிங்களா? உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி மல்டிபிள் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு சாரியில் பாருங்கள், ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே உங்களுக்கு மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல்லே பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்டான ஒரு கிளாத்தில் வந்து ஒரு ஸ்டோன் சாரீஸ். உங்களுக்கு ப்ளவுஸ் கேட்டிங்கன்னா இங்கே பார்த்துக்கோங்க, ப்ளவுஸ் வந்து இதுதான் ப்ளவுஸ். உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் இந்த மாதிரி வந்து ஸ்டோன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதோடைய ஸ்டோன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த லுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாரீ உங்களுக்கு கட்டுறதுக்கும் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது கலருங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? பிடிச்சிருந்தா டக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் கலர் பார்த்துடலாமா? என்னடா இதெல்லாம் கீழே போட்டிருக்கோன்னு நினைக்காதீங்க, இப்போ தான் வீடியோ எடுத்துகிட்டு கீழே போட்டிருக்கேன், சரிங்களா? இந்த சாரீ பாருங்கள், எடுக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வருதுன்ட்டு. சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டசில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஈஸி வேறுங்க, ஈஸியாகவே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், சாரியோட பல்லு பார்த்துக்கோங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் கொடுத்துருவாங்க. வாவ், ஒரு சூப்பர் கலரில் இது லெமன் அண்ட் ஆரஞ்ச் அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ப்ரௌன் கலர்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. உங்களுக்கு சாரியோடைய ஃப்ளீட்டில் பார்த்துக்கோங்க, கீழே உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸ்லாம் நிற்கும். உங்களுக்கு ஃப்ளீட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருக்கேங்க. ப்ளவுஸ் வந்துச்சுன்னா நான் அதே வேர் பண்ணியே காட்டிடுவேன். உங்களுக்கு சாரியோடைய ப்ளவுஸுங்க இது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடலாம். வாவ், நெக்ஸ்ட் கலர் போயிடலாமா? இது ஒரு க்ரீன் கலர்னே சொல்லலாம். க்ரீன் கலர் சொல்கிறதா என்ன கலர் சொல்கிறதுனே தெரியலைங்க, அந்த மாதிரி இருக்குது சாரீ. வாவ், அந்த கிளாத்தை தொடும் போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கிளாத். மல்டிபிள் கலர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாரீ வந்து நம்ம 550 தான் கொடுத்துட்ருக்கோங்க. ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம் தமிழ்நாடுக்கு மட்டும். ஸோ இந்த மாதிரி கிளாத்லாம் வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி டிசைன் ஒரு டைம் தான் வரும், நான் திரும்ப திரும்ப கொண்டு வர மாட்டேன். ஸோ சீக்கிரம் வந்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அக்கா ஓப்பன் பிக்லாம் கேட்டுகிட்டே இருப்பீங்க, நான் ஓப்பன் பண்ணி காட்டிட்டேங்க, சரிங்களா? திரும்ப திரும்ப வந்து எனக்கு ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னு கேட்கக்கூடாது. சாரீ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு சாரியோடைய பல்லு, சாரியோட மல்டிபிள் கலர்ஸ் இதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஒரு சாரீ நீங்கள் ஓகே பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் போட்டதுக்கப்புறம் திரும்ப திரும்ப மாற்றாதீங்க. நாங்கள் பேக்கிங் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அக்கா கொஞ்சம் பேக்கிங் பண்ணாதீங்க அக்கா, திருப்பி மாற்றுங்கக்கான்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. இது பாருங்கள், ஒரு சூப்பரான கலர், ஒரு dark ink blue and Rama blue பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நேவி கலர். வாவ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கலர். சூப்பரில் பாருங்க.
மல்டிபிள் கலர்ஸுங்க, அருமையாக இருக்குது சாரீ. மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கலர் இருக்குது. நான் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த சாரியோடைய லுக் வந்து எப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பார்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு பர்பிள் கலருங்க. சூப்பரில் கிளாத் தாங்க அருமையாக இருக்குங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் சரிங்க, டக்குன்னு ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடலாம். நம்மக்கிட்ட இப்போ வந்து நியூவாக வந்து ஒரு, அதாவது நம்மக்கிட்ட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் வந்து இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே நான் கொடுக்குறேன். நம்மக்கிட்ட வந்து அக்கா என்கிட்ட வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்குலாம் நம்மக்கிட்ட குரூப்லாம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து அக்கா நம்மளோட சாரீஸ்லாம் நானும் பார்க்குறேங்க்கா, நானும் வாங்குறேங்க்கா, நானும் சேல்ஸ் பண்ணலான் இருக்கேன் நீங்கள் நினைக்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? இந்த ஒரு கலர் பாருங்களேன். Wow, red and black and உங்களுக்கு வந்து ஆரஞ்ச், லெமன் எல்லோ சூப்பராக இருக்குது இந்த கலரு. ஸோ கண்டிப்பாக இது மிஸ் பண்ண மாட்டீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ வாவ், வேற மாதிரி தரமாக இருக்குது இந்த சாரீங்க. பாருங்கள், நான் சொல்கிறதுக்கே இல்லை. இங்கே பாருங்கள், போல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. சாரியோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 550 தான் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஒன்லி தமிழ்நாடு. சீக்கிரம் வந்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரீ நம்ம என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் இதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸ் பற்றியாக இருக்கட்டும் எல்லா விஷயமும் நம்ம கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ Jegavaishu_Boutiqueஐ ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.